சோ அப்படி பக்தியோடு இருக்கவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வரக்கூடிய தடங்கல்களுக்கு மேல காலை வச்சு நடந்து போறாங்களாம். அவங்களுக்கு நிறைய தடங்கல்கள் வரும் கண்டிப்பா, பக்தியில தான் தடங்கல்கள் வராதது கிடையாது. அந்த தடங்கல்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த தடங்கல்களை யாரெல்லாம் தராங்களோ அவங்க தலை மேலேயே காலை வச்சு அவங்களால நடந்து போக முடியும். இது ஆழ்வாரும் சொல்றார். ஒருத்தன் வந்து பக்தனா மாறிட்டான் அப்படின்னா அவனுடைய இறப்பின் சமயத்துல தேவர்கள்லாம் அவன் அவனுக்கு கீழே வந்து நிக்கிறாங்களாம். தேவருடைய தலை மேல கால் வச்சு என்ன பண்றாரு, அந்த பக்தர் நடந்து போவாராம் மோட்சத்துக்கு. சோ அப்படி அவங்களுக்கு தடங்கள் கொடுக்கக்கூடியவங்க யாருமே கிடையாது. ஒரு பக்தனுக்கு தடங்கள் செய்யறவங்க யாருமே கிடையாது. அவனுக்கு தடங்கள் அப்படிங்கிறதே கிடையாது. நம்ம பிரபுபாதாவுடைய வரலாறுல நிறைய பார்த்திருக்கோம். எவ்வளவு பெரிய பெரிய காரியத்தை ரொம்ப எளிமையா முடிச்சுட்டு வந்திருக்கார். காரணம் என்னது? ஒரு பக்தனுக்கு தடங்கள் அப்படிங்கிறதே கிடையாது. பகவான் என்ன பண்றாரு, எல்லா விதத்திலையும் அவனுக்கு வெற்றி தான் கொடுத்துட்டு போறார். சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பகவானுடைய அந்த அவதாரத்தினுடைய உயர்ந்த குணங்களை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறார். அவருடைய ரூபத்தை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறார். சோ பகவானுடைய ரூபம் எப்படிப்பட்டது அப்படின்னா சத்துவ குணத்தினால் ஆக்கப்பட்டிருக்கு. அந்த குணம், அந்த ரூபம் அப்படிங்கிறது இந்த உலகத்தை சேர்ந்த ஒரு குணத்தினால் ஆக்கப்படல சொல்லி சொல்றார். ஏன்னா பகவானுடைய ரூபத்தை யார் ஒருத்தன் தியானம் பண்றானோ அவன் என்ன பண்றான், இந்த உலகத்தினுடைய சத்வ ரஜ தமோ குணம் அப்படின்ற இந்த மூன்று குணத்துல இருந்து விடுபடுறான். அப்படி இருக்கும் பொழுது பகவானுடைய ரூபம் அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த முக்குணத்தை சேர்ந்ததாக இருக்காது அப்படின்ற விஷயத்த சொல்றார். சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, பகவானுடைய ரூபம் மட்டும் கிடையாது, பகவானுடைய நாமமும் முழுக்க முழுக்க ஆன்மீகமயமானது, அது பௌதிகமானது கிடையாதுன்னு சொல்லி சொல்றார். நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், பகவானுடைய ரூபம் அப்படிங்கிறது ஆன்மீகமயமானது. ஏன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாது, நாம் பகவானை பார்க்கறது பார்க்கவே முடியாது, நம்ம கற்பனையும் தெரிஞ்சுக்க கற்பனை பண்ணி புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். சோ அப்ப பகவானுடைய ரூபம் அப்படிங்கிறது ஆன்மீகமயமானது நினைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாது, நம்மளால கற்பனை பண்ணி தெரிஞ்சுக்க முடியாது. சரி சரி பகவானுடைய நாமம், அந்த நாமத்தை என்ன பண்ண முடியும், நம்ம கேட்க முடியுதே, நம்மளால சொல்ல முடியுது. அப்ப இது ஆன்மீகமா இல்லையா அப்படின்னு, இது வந்து பௌதிகமா அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. பகவானுடைய நாமம், பகவானுடைய ரூபம், இது ரெண்டையும் நம்மளால என்ன பண்ண முடியாது, உண்மையில புரிஞ்சுக்க முடியாது. இது ரெண்டையும் நம்மளால கற்பனை பண்ணி கூட அதை தெரிஞ்சுக்கவும் முடியாதுன்னு சொல்லி சொல்றோம். ந நாம ரூப குண ஜன்ம கர்மபிர் நிரூபிதவ்யத்தவ தஸ்ய சாட்சிணः மனோவச்சோப்யாம் அனுமேய வர்த்மனோ தேவக்ரியாயாம் பிரதியந்தி அதாபிஹி அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன சொல்றார், என்னைக்குமே நீங்க சொல்லிடாதீங்க எனக்கு பகவானை தெரியும், எனக்கு பகவானுடைய நாமம் தெரியும், எனக்கு பகவானுடைய ரூபம் தெரியும், என்னைக்கு சொல்லிடாதீங்க. அப்படி யாராலையும் தெரிஞ்சுக்க முடியாதுன்ற விஷயத்தை புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதான் சொல்றாரு, ந நாம ரூப குண ஜன்ம கர்ம பிர் நிரூபித்தவ்ய தவ தஸ்ய சாட்சினக. யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது பகவானுடைய ரூபம் இப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு யாராலும் டிஃபைன் பண்ண முடியாது. பகவானுடைய நாமம் அப்படிங்கிறது இப்படிப்பட்டது யாராலும் டிஃபைன் பண்ண முடியாது.
பகவானுடைய நாமத்தை சொன்னா இவ்வளவு பலன் கிடைக்கும், பகவானுடைய நாமத்தை சொன்னா இவ்வளவு பலன் கிடைக்கும், நம்மளுக்கு புரிஞ்சிக்கவே முடியாது. சாஸ்திரம் என்ன சொல்லுது? பகவானுடைய நாமத்தை ஒரு முறை சொன்னாலும் ஒருத்தர் மோட்சம் போக முடியும்னு சொல்லி சொல்லுது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? பகவானுடைய நாமத்தை ஏகாதசிக்கு சொன்னா நூறு மடங்கு, அதுக்கப்புறம் துவாதசிக்கு சொன்னா ஆயிரம் மடங்கு, அப்புறம் ஜென்மாஷ்டமி சொன்னா ஒரு லட்சம் மடங்கு. என்ன புரியும் நம்மளுக்கு? நமக்கு ஒண்ணு அப்படிங்கிறதே இன்னும் புரியல. பகவானுடைய ஒரு நாமத்துடைய குணம், அந்த ஒரு நாமத்துடைய சக்தியை புரியல. அப்படி இருக்கும்போது என்ன பண்றோம்? நம்ம பாட்டு கற்பனை பண்ணிட்டே இருக்கோம், நூறு மடங்கு பலன் கொடுக்கும். ஓ, ஒரு மடங்கு அப்படிங்கிறது இன்ஃபினிட்டி. அப்ப நூறு மடங்கு அப்படி நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்? இன்ஃபினிட்டி இன்டூ இன்ஃபினிட்டி அப்படின்னு தான் போட முடியும். மறுபடியும் இன்ஃபினிட்டி தான் வரும். நம்மளால இன்ஃபினிட்டியே புரிஞ்சுக்க முடியாது இல்லையா? அப்படி இருக்கும்போது பகவானுடைய இன்ஃபினிட்டியான அந்த ஒரு நாமத்தை புரிஞ்சுக்காத போது, அந்த ஒரு நாமத்துடைய சக்தியை புரிஞ்சுக்காத போது இந்த சக்தி கொடுக்கும், அந்த சக்தி கொடுக்கும். இது உண்மையில பகவானுடைய நாமத்தை நம்ம உண்மையில கேவலப்படுத்துற மாதிரிதான் இருக்கு. ஓ, அப்போ ஒரு நாமம் வந்து சக்தி கொடுக்காத போல இருக்கே, பகவானுடைய இத்தனை நாமத்தை சொன்னாதான் சக்தி கொடுக்கும் போல இருக்கே, நம்மளுக்கு பலன் கொடுக்கும் போல இருக்கே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். கிடையாது. பகவானுடைய ஒரே ஒரு நாமம் போதும். பகவானுடைய நாமம் கூட தேவையில்லை, பகவானுடைய ஒரே ஒரு ஒரே ஒரு நம்பர் போதும். இருபத்தாறு அப்படிங்கிற நம்பர் போதுமா? ராமானுஜரை தான் சொல்றார். இருபத்தாறு அப்படிங்கிற நம்பர் ஒருத்தன் நினைச்சுக்கிட்டே இருந்தா போதுமா, அவனுக்கு மோட்சம் கிடைச்சிருமா? ஏன் இருபத்தாறு? ஏன்னா இந்த உலகத்துல இருபத்தஞ்சு இருபத்தி நாலு மூலப்பொருட்களால் ஆக்கப்பட்டது இந்த உலகம். அது இருபத்தஞ்சாவது ஜீவாத்மா, இருபத்தாறாவது பரமாத்மா. சோ பரமாத்மாவுடைய நம்பர் இருபத்தாறா. அதனால இருபத்தாறு இருபத்தாறு நினைச்சிட்டு இருந்தா கூட ஒருத்தனுக்கு மோட்சம் கிடைச்சிரும். சோ அப்படி அப்படிப்பட்டது பகவானுடைய சக்தி அப்படின்றது. சோ அதனால நாமத்திற்கான நம் நம்ம நம்மளால உண்மையில நாமத்தை புரிஞ்சிக்கவே முடியாது, நாம தத்துவத்தை புரிஞ்சிக்க முடியாது. சோ அதான் இங்க சொல்றாரு, உங்களுடைய குணம், உன்னுடைய ரூபம், உன்னுடைய நாமம், உன்னுடைய லீலைகள் எல்லாமே எங்களுடைய புலன்களுக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்ற. எதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசாசகன்னு சொல்லி சொல்லுது வேதமே. பகவானுடைய ரூபத்தை, பகவானுடைய நாமத்தை, பகவானுடைய குணங்களை, பகவானுடைய லீலைகளை புகழ்வதற்காக வார்த்தைகள் புறப்பட்டதான் வேதத்திலிருந்து. நான் எல்லாத்தையும் புகழ்ந்து பேசிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டதான். புறப்பட்ட வார்த்தை திரும்பி வந்துருச்சான். சொல்லிடுச்சான், என்னால முடியாதுப்பா, பகவானுடைய நாமத்தையோ ரூபத்தையோ குணத்தையோ லீலைகள் என்னால் புகழ முடியாது, ஏன்னா அளவு கடந்ததா இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துருச்சான். அப்ப மனசு நினைக்கிறார், சரி உன்னால வார்த்தைகளால புகழ முடியல, மனசால என்ன பண்ண முடியும், நானு இதை கவர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசு புறப்பட்டுச்சான். சோ மனசு கற்பனை பண்ண ஆரம்பிக்குது, பகவானுடைய நாமம், ரூபம், குணம், லீலைகளை புரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு மனசு ஓட ஆரம்பிக்குது. மனசு திரும்பி வந்துருச்சான், மனசாலையும் போக முடியலன்னு சொல்லி திரும்பி வந்துருச்சான். ஏதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசாசகன்னு சொல்லி சொல்லலாம். சோ அப்படிப்பட்ட அந்த பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை நம்முடைய மனசாலேயோ நம்முடைய வார்த்தைகளாலேயோ அடைக்கிற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு, தேவக்கிரியாயாம் பிரதியந்தி அதாபிஹி அடுத்து அப்படின்னு சொல்லி சொல்றார்.
ஆனா யார் ஒருத்தனுக்கு பகவான் தன்னை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறாரோ அவங்களால புரிஞ்சுக்க முடியும், ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்க முடியும். சோ அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்முடைய திறமையினால நாம் பகவானை புரிந்து கொள்ள முடியாது, பகவானை உணர முடியாது. பகவான் எப்ப நமக்கு கருணையை கொடுக்கிறாரோ அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும், அவருடைய நாமத்தையோ ரூபத்தையோ குணத்தையோ லீலைகளையோ புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் ஸ்ருண்வன் கிருணன் சம்ஸ்மரயஸ்ச சிந்தயன் நாமானி ரூபாணி ச மங்களானி தே கிரியாசு யஸ்த்வச்சரணாரவிந்தயோர் ஆவிஷ்டசேதா ந பவாய கல்பதே சொல்லி முடிக்கிறார். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்படியாக பகவானுடைய அந்த ஸ்ருண்வன் பகவானை பற்றி கேட்பது, கிருணன் பகவானை பற்றி என்னைக்கும் பேசிட்டு இருக்கிறது, சம்ஸ்மரன் பகவானை பத்தி என்னைக்கும் தியானம் பண்ணிட்டு இருக்கிறது, சிந்தையன் அதை வந்து ஆஹ் என்னைக்குமே இன்னும் ஆழ்ந்த ஆழ்ந்த தியானத்தை கொண்டு போறது. ஸோ இப்படியாக பகவானை பற்றி விஷயத்தை யார் ஒருத்தன் கேட்டுட்டு இருக்கான், நாமானி ரூபாணி ச மங்களானி தே, இப்படிப்பட்ட நாமத்தை ரூபத்தை மங்களத்தை தரக்கூடிய இந்த நாம ரூபத்தை யார் ஒருத்தன் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கானோ என்ன ஆகுது அப்படின்னா, அவிஷ்ட சேதா ந பவாய கல்பத்தை, அவனுக்கு மறுபடியும் பிறவி அப்படிங்கிறது கண்டிப்பா கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ பகவானுடைய நாமம் என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு பகவானுடைய நாமத்தை கேட்பதாலேயோ, முதல்ல வருது நாமம் தான் இல்லையா? பகவான் அப்படின்னு எடுத்துட்டாங்க முதல்ல நமக்கு தெரியாது நாமம் தான், அதுக்கப்புறம் தான் ரூபம், அதுக்கப்புறம் தான் குணம், அதுக்கப்புறம் தான் லீலைகள் அப்படின்னு சொல்லி போறோம். சோ அதுல இந்த நாமம் அப்படிங்கிறது நமக்கு எல்லா விதமான பலனையும் கொடுக்கும். எப்ப அப்படின்னா நமக்கு எப்ப இத இது அபராதம் இல்லாம பண்றோமோ அப்பதான் கொடுக்கும். சோ நமக்கு ஆஹ் இந்த நாம சங்கீர்த்தனம், இந்த நாமத்தை சொல்றது அப்படிங்கிறது எல்லா பலனையும் கொடுக்கும். எப்ப கொடுக்கும் அப்படின்னா, எப்ப நம்ம அபராதம் இல்லாம இந்த நாமத்தை சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் நமக்கு இந்த பலனை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றார். சோ அப்படி யார் ஒருவன் இந்த நாம சங்கீர்த்தனத்தை அபராதம் இல்லாம சொல்றானோ, அதே போல தொடர்ந்து சொல்ல ஆரம்பிக்கிறானோ, அவன் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, முதல்ல அவனுக்கு வர வரக்கூடிய ஆஹ் விளைவு என்ன அப்படின்னா, அவனுடைய துன்பங்கள் அப்படிங்கிறது அவன் கிட்ட இருந்து போக ஆரம்பிக்கும். அப்புறம் அவனுடைய வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் அவனுடைய கர்ம வாசனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அவன் சம்சாரத்தை வாழ்ந்துட்டு இருந்தாலும் உண்மையில அவன் சம்சார பந்தத்தினால, சம்சாரத்தினுடைய இந்த கவலையினால அவன் துக்கப்படுவது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றார்.